Live from the News First Center in Colombo. Good evening and welcome to the news at ten.
இரவு பத்து மணி பிரதான செய்திகளுடன் செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். இன்று இலங்கை வரலாற்றில் மிகவும் முக்கியமான ஒரு நாள். அது தொடர்பில் விரிவாக ஆராயலாம். அதற்கு முன்னர் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு. பொதுத் தேர்தலை விரைவாக நடத்துவேன். வாக்களிக்காத மற்றும் வாக்களித்த அனைவரையும் சமமாக கருதுவதாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு. மக்களின் சார்பான தீர்மானங்களின் பொழுது புதிய ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பதாக சஜித் பிரேமதாச கருத்து. அதிகாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நாட்டுக்காக கடமைகளை நிறைவேற்ற தயார். ஜனாதிபதி பதவியிலிருந்து விடைபெறும் ரணில் விக்ரமசிங்க அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். வாக்களித்தவர்கள் மற்றும் வாக்களிக்காதவர்கள் என்ற வேறுபாடு இன்றி அனைவரையும் ஒரே வகையில் கருதுவதாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறுகின்றார். ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகளை அறிவிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகளை அறிவிப்பதற்காக இன்று பிற்பகல் அனைத்து வேட்பாளர்களும் ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். தேர்தல் முடிவுகளை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க அறிவித்ததுடன் அதனை மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் எஸ் அச்சுதன் தமிழ் மொழியில் அறிவித்தார்.
ඡන්ද පනස් හත් ලක්ෂ හතලිස් දහස් එකසිය හැත්තෑ නවයක් ලබාගත් ගරු අනුර කුමාර දිසානායක මැතිතුමා එක්දාස් නවසිය අසූ එකේ අංක පහළව දරන ජනාධිපතිවරයා තෝරා පත්කර ගැනීම පිළිබඳ පනතේ හැට එක් වැනි වගන්තිය යටතේ ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ජනාධිපතිවරයා ලෙස නිත්‍යානුකූලව තෝරා පත් කර ගන්නා ලද බව නිවේදනය කරමු.
அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவருக்கு அடுத்தபடியாக அதிக கூடிய எண்ணிக்கையில் வாக்குகளை பெற்றுக்கொண்ட திரு சஜித் பிரேமதாசா ஆகிய இருவரை தவிர ஏனைய வேட்பாளர்கள் போட்டியிலிருந்து நீக்கப்பட்டதாக அறிவித்துக் கொள்கின்றோம். அவ்வாறு போட்டியிலிருந்து நீக்கப்பட்ட ஏனைய வேட்பாளர்களின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் விருப்புகளை விருப்ப தெரிவுகளை போட்டியில் உள்ள வேட்பாளர்களுக்கு ஆதரவான வாக்குகளாக கணிப்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க ஜனாதிபதி தேர்தல்கள் சட்டத்தின் ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்பது, அறுபது ஆகிய பிரிவுகளுக்கு இணங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பணிப்புரை விடுக்கப்பட்டது. திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முதற்கட்டத்தில் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஐம்பத்தாறு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஆகவிருந்ததோடு விருப்பு வாக்கெண்ணல் கட்டத்தின் போது பெற்றுக்கொண்ட விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு ஆகும். அதற்கமைய பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை ஐம்பத்தேழு லட்சத்தி நாற்பத்தாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது ஆகும். திரு சஜித் பிரேமதாச அவர்கள் முதல் கட்டத்தின் போது பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை நாற்பத்தி மூன்று லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி முப்பத்தைந்து ஆகவிருந்ததோடு விருப்பு வாக்கெண்ணல் கட்டத்தின் போது பெற்றுக்கொண்ட விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு ஆகும். அதற்கமைய பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை நாற்பத்தைந்து லட்சத்தி முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு ஆகும். அதற்கமைய ஐம்பத்தேழு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றுக்கொண்ட கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தின் அறுபத்தி ஓராம் பிரிவின் கீழ் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என இத்தால் அறிவிப்பு விடுக்கின்றேன். ஆர் எம் ஏ எல் Ratnayake தவிசாளர், எம் ஏ பி சி Perera உறுப்பினர், அமீர் ஃபாயிஸ் உறுப்பினர், ஏ சண்முகநாதன் உறுப்பினர், லக்ஷ்மண் திசாநாயக்கர் உறுப்பினர்.
මෙම අපේ රට ගිලී තිබෙන අර්බුදයෙන් ගොඩ ගැනීමට නම් ජනතාවගේ ජනවරම සහිත පාලනයක් ජනවරම විවිධ විකෘති වීමට භාජනය වෙලා තිබුණා.
இந்த நாடு எதிர்கொண்டுள்ள நெருக்கடியிலிருந்து மீள வேண்டுமாக இருந்தால் மக்களின் ஆணை கொண்ட ஆட்சி ஒன்றின் தேவை இருந்தது.
පාර්ලිමේන්තුව නොඋපටින් ආයතන දක්වා ජනවරම විකෘති වීමට තිබුණේ.
மக்கள் ஆணை கடந்த காலங்களில் திரிவுபடுத்தப்பட்டிருந்தது. பாராளுமன்றம் மற்றும் ஏனைய நிறுவன கட்டமைப்புகள் திரிவுபடுத்தப்பட்டுள்ளமையினால் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல மக்கள் ஆணையை மீண்டும் ஸ்தாபிக்க வேண்டும்.
මේ රට ඉදිරියට ගෙන යන්න නම් ජනවරම යලි ස්ථාපිත කරගන්න තිබෙනවා. ජනාධිපතිවරණයේ ප්‍රධාන කාරණාවක්.
அதற்கு ஜனாதிபதி தேர்தல் பிரதான காரணமாகும்.
පසු මම හිතනවා පාර්ලිමේන්තු මැතිවරණයක් සමගාමීව
அடுத்ததாக பொது தேர்தலை நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளோம். மக்கள் என் மீதும் எமது அணி மீதும் நம்பிக்கை வைத்துள்ளனர்.
ජනතාව මා කෙරෙහි සහ අපේ ව්‍යාපාරය විශ්වාසය තබා තිබෙනවා. ඒ වගේම අනෙක් දේශපාලන ව්‍යාපාර සහ නායකයන්
அத்துடன் ஏனைய அரசியல்வாதிகள் மற்றும் அணிகள் தொடர்பில் மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். அது ஜனநாயக விழுமியமாகும்.
ඒ නිසා අපේ අපේක්ෂාව තමයි මා කෙරෙහි විශ්වාසය තබන ජනතාව, මා කෙරෙහි විශ්වාසය නොතබා මට ඡන්ද නොදුන් මේ සියලු දෙනාම මේ ලාංකේය ජනතාව සලකන කිසිදු භේදයකින් තොරව, කිසිදු වෙනස්කමකින් තොරව මේ රට ඉදිරියට ගෙන යාම
என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் அத்துடன் என் மீது நம்பிக்கை கொள்ளாதவர்கள், அதாவது எனக்கு வாக்களிக்காதவர்கள் அனைவரும் இந்த நாட்டின் பிரஜைகள். எவ்வித வேறுபாடும் இன்றி அவர்கள் அனைவரையும் சமமாக கருதி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் பொறுப்பு எனக்குள்ளது. அந்த பொறுப்பை நான் நிறைவேற்றுவேன். உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள்.
තිබෙනවා. ඒ වගකීම ඉටු කරන බවට මම සපත කරනවා. බොහොම ස්තුතියි හැම දෙනාටම.
ශ්‍රී ලංකාවේ නවවන විධායක ජනාධිපතිවරයා හැටියට තේරීපත් වූ ගරු ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මැතිතුමාට පළමුවෙන්ම මා ස්තුති කරනවා.
இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கின்றேன்.
එතුමාට අපගේ මාන්‍ය මේ වන විට පත්ව ඇති අර්බුදකාරී තත්ත්වයෙන් මුදවා ගැනීමට ශක්තිය, ධෛර්යය, වාසනාව ලැබේවා කියා ප්‍රාර්ථනා.
எமது நாடு தற்போது எதிர்நோக்கியுள்ள நெருக்கடியிலிருந்து மீட்டெடுப்பதற்கு தைரியமும் பலமும் அதிர்ஷ்டமும் கிடைக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். இந்த நாட்டில் இருநூற்றி இருபது லட்சம் மக்களின் எதிர்பார்ப்புகள் தொடர்பான பொறுப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
මේ රටේ ලක්ෂ දෙසිය විස්සකගේ ජනතා ප්‍රාර්ථනාවන් සහ බලාපොරොත්තු ඔබට භාරගත් පාර්ලිමේන්තුව තුලත් පිටත විශේෂයෙන්ම ජනතාවාදී සහ ප්‍රජාතන්ත්‍රවාදී තීරණවලදී සමගි ජන බලවේගය සමග අවශ්‍ය සහයෝගය ලබා දෙන්නට සූදානම්.
பாராளுமன்றத்திலும் வெளியிலும் மக்கள் சார்பான ஜனநாயக தீர்மானங்களின் பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியும் தேவையான ஆதரவை வழங்க தயாராக உள்ளது என்பதனை நான் இங்கு கூறுகின்றேன். அதே போன்று இந்த ஜனாதிபதி தேர்தலில் என் மீதும் நாம் முன்வைத்த விஞ்ஞாபனம் மீதும் எமது அணி மீதும் எமது திட்டங்கள் தொடர்பிலும் நம்பிக்கை கொண்டு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி கூறுவதற்காக இந்த வேளையை நான் சந்தர்ப்பமாக பயன்படுத்துகின்றேன்.
ඒ වගේම මෙම ජනාධිපතිවරණයේදී මා කෙරෙහි, ඒ වගේම ඉදිරිපත් කරපු ප්‍රතිපත්ති අපේ කණ්ඩායම, ඒ වගේම ඒ වැඩපිළිවෙල පිළිබඳව විශ්වාසය තබමින් ඡන්දය මේ ප්‍රජාතන්ත්‍රවාදය ජයග්‍රහණය කරවීමේ ක්‍රියාවලියට සම්බන්ධ වීම ගැන මගේ ස්තුතිය පුද කරනවා.
ஜனநாயகத்தை பாதுகாக்க எனக்கு வாக்களித்த மற்றும் வாக்களிக்காத அனைவருக்கும் நான் நன்றி கூறுகின்றேன்.
සියලු දෙනාටම ආයුබෝවන්, වණක්කම්, අස්සලාමු අලයිකුම්, දෙවි පිහිටයි.
அதிகாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நாட்டுக்காக கடமைகளை நிறைவேற்ற தயார் என ஜனாதிபதி பதவியிலிருந்து விடைபெறும் ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார்.
ආයුබෝවන් ආදරණීය පුරවැසියනි, සැප්තැම්බර් විසිඑක් වෙනිදා පැවති ජනාධිපතිවරණයෙන් මේ රටේ බහුතර ජනතාව තීන්දුවක් ලබා දී තියෙනවා. අපි ඒ තීන්දුවට ගරු කළ යුතුයි. ඒ තීන්දුව ප්‍රකාරව ශ්‍රී ලංකා රාජ්‍යයේ යථා පැවැත්ම තහවුරු කළ යුතුයි. මීට අවුරුදු දෙකකට කලින් බංකොලොත් වෙලා ආර්ථික අගාධයකට ඇද වැටී තිබෙන ඉතාමත් අර්බුදකාරී වාතාවරණයකදී මම මේ රට බාරගත්තා. ඒ අභියෝගයට මුහුණ දීමට තරම් ආත්ම ශක්තියක් බොහෝ දෙනෙකුට නොතිබුණු අවස්ථාවක තමයි මම මේ වගකීම බාරගත්තේ. ඉතිහාසයේ විසින් මට ලබා දුන්නේ වගකීම මම සාර්ථකව ඉෂ්ට කරා. වසර දෙකක් වැනි කෙටි කාලයකදී මේ රට බංකොලොත්භාවයෙන් මුදවා ගන්න මට හැකියාව ලැබුණා. මගේ දේශපාලන ජීවිතේ මගේ රට වෙනුවෙන් කරන්නට ලැබුණු වටිනාම කාර්යභාරය එය කියලයි මම විශ්වාස කරන්නේ. මම රට බාර ගන්නා අවස්ථාවේදී සියයට හැත්තෑවක් පැවති උද්දමනය බිංදුවයි දශම පහක් දක්වා අඩු කිරීමට මට හැකියාවක් ලැබුණා. ඇමරිකානු ඩොලර් මිලියන විස්සක පැවති මේ රටේ විදේශ සංචිතය ඇමරිකන් ඩොලර් බිලියන පහයි දශම හත දක්වා ඉහළ දැමීමට මට හැකියාව ලැබුණා. ඒ වගේම ඩොලරයට සාපේක්ෂව තුන්සිය අසුවක පැවති රුපියලේ අගය රුපියල් තුන්සීයක් දක්වා පහත හෙළමින් ශක්තිමත් ස්ථාවර අගයකට ගෙන ඒමට මට හැකි වුණා. එසේම ඍණ හතයි දශම තුනක් පැවති ආර්ථික වර්ධනය ධන දෙකයි දශම තුනක් දක්වා ඉහළ නැංවීමට මං කටයුතු කරා. ඒ ගැන මම සතුටු වෙනවා. මගේ ඓතිහාසික දේශපාලනික කාර්යභාරය ගැන මේ රටේ අනාගත පරපුර නිසි ලෙස තක්සේරුවක් ලබා දෙයි කියලා මම විශ්වාස කරනවා. මේ රටේ පාලකයා වශයෙන් ඉතිහාසයේ මට හිමි තැන තීරණය වෙනුවේ අද නොව අනාගතයේ බව මා දන්නවා. මම නිවැරදි මාර්ගයේ ගිහින් ජනතාවගේ දුක් ගින්දර සෑහෙන දුරකට නිවා දැමුවා. නව ජනාධිපතිතුමත් ඔහුට ලැබුණු ජනවරම ප්‍රකාරව නිවැරදි මාර්ගය තෝරාගෙන ජනදුක නිවා දමයි කියලා මම බලාපොරොත්තු වෙනවා. ඉතා අභියෝගාත්මක වැල්පාලමේ Sri Lanka ව කියන ආදරණීය දරුවා මම හැකිතාක් උපරිම දුරක් ආරක්ෂිතව රැගෙන ආවා. වැල්පාලමේ අවසානයේ පෙනී පෙනී ඒ ආදරණීය දරුවා අනුර දිසානායක ජනාධිපතිතුමාට බාර දීමට රටේ ජනතාව තීරණය කර තිබෙනවා. ජනාධිපතිතුමනි, ඔබත් මමත් දෙදෙනාම ආදරය කරන Sri Lanka ව නැමැති ආදරණීය දරුවා මම මහත් සෙනෙහසින් ඔබ වෙත බාර දෙනවා. මේ දරුවා මම රැගෙන ආවටත් වඩා ආරක්ෂිතව වැල් පාලමෙන් එතර කරවීමට ඔබට හැකියාව ලැබේවායි මම ප්‍රාර්ථනා කරනවා. බලය ඇතත් නැතත්, තනතුර ඇතත් නැතත් මේ රටේ ජනතාවට මගෙන් විය යුතු යුතුකම් අදාළ අවස්ථාවේදී කිසිම පැකලීමකින් තොරව මං ඉටු කරනවා. මගේ පාලන කාලය තුලදී ඒ සඳහා සහාය දුන් නොදුන් සියලු දෙනාටමත් මේ රටේ සියලු පුරවැසියන්ටත් ස්තුතියි.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தாம் உள்ளிட்ட Sri Lanka பொதுஜன பெரமுன மீது நம்பிக்கை வைத்த அனைத்து பிரஜைகளுக்கும் நன்றி கூறுவதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். அன்று எதிர்க்கட்சியினரால் நிராகரிக்கப்பட்ட அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களின் ஆணையூடாக இம்முறை ஜனாதிபதி தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நாமல் ராஜபக்ச விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அபிவிருத்தி அடைந்த நாடொன்றை உருவாக்கும் திட்டம் யதார்த்தமாகும் நாளில் கட்சி ஆதரவாளர்கள் வழங்கிய சக்தியை ஒருபோதும் மறக்கப்போவதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவதூறு மற்றும் வாக்குறுதி அரசியலுக்குள் மட்டுப்படாமல் ஜனாதிபதி வேட்பாளராக புதிய அரசியல் கலாசாரத்தை உருவாக்குவதற்கு மேற்கொண்ட முயற்சி ஓரளவேனும் வெற்றியளித்துள்ளதாக நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். தமக்கு பாடம் புகட்ட வேண்டிய தேவை மக்களுக்கு இருக்குமாயின் அந்த பாடத்தை நன்கு கற்று மீண்டும் பரீட்சையில் தோற்றுவதற்கு சிறப்பான முறையில் தயாராவதாகவும் நாமல் ராஜபக்சவின் அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் பன்னிரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மேலதிக வாக்குகளால் வெற்றியீட்டி தெரிவு செய்யப்பட்டுள்ள ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க தொடர்பிலான நியூஸ் ஃபர்ஸ்டின் சிறப்பு தொகுப்பு அடுத்து.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி மாத்தளை தேவகூவ கிராமத்தில் அனுரகுமார திசாநாயக்க பிறந்தார். ரன்பண்டா சீலவதி தம்பதியரின் இரண்டாவது புதல்வராக பிறந்த அனுரகுமார தம்புத்தேகம ஆரம்ப பாடசாலையில் ஆரம்ப கல்வியை பயின்றார். பின்னர் தம்புத்தேகம மகா வித்தியாலயத்தில் உயர்தரம் கற்ற அவர் பாடசாலை பருவத்திலிருந்தே அரசியலில் ஈடுபாடு கொண்டிருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்ட இந்திய இலங்கை உடன்படிக்கைக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட மக்கள் போராட்டங்களின் போது மாணவ செயற்பாட்டாளராக அவர் முன்னின்று செயற்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு அனுரகுமார திசாநாயக்க களனி பல்கலைக்கழகத்துக்கு பிரவேசித்தார். பல்கலைக்கழக மாணவராக சமூக அரசியல் செயற்பாடுகளுக்கு பங்களிப்பு செய்த அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு விஞ்ஞான முதுகலை பட்டம் பெற்றார். மக்கள் விடுதலை முன்னணியுடன் தொடர்புடைய சோசலிச மாணவர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளராக பதவி வகித்த அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு மக்கள் விடுதலை முன்னணியின் மத்திய செயற்குழுவுக்கும் தெரிவு செய்யப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் அவர் மக்கள் விடுதலை முன்னணியின் அரசியல் குழு உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டார். இந்த நியமனம் கிடைத்து ஒரு வருடத்தின் பின்னர் நடைபெற்ற மாகாண சபை தேர்தலில் மக்கள் விடுதலை முன்னணியின் முதலமைச்சர் வேட்பாளராக அவர் மத்திய மாகாணத்தில் போட்டியிட்டார். இரண்டாயிரமாம் ஆண்டு தேசிய பட்டியலில் முதல் தடவையாக பாராளுமன்றத்துக்கு பிரவேசித்த அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு குருநாகல் மாவட்ட மக்கள் வாக்குகளினால் மீண்டும் பாராளுமன்றத்துக்கு தெரிவானார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு அரசாங்கத்தின் விவசாய, காணி, நீர்ப்பாசன மற்றும் கால்நடை வள அமைச்சராக பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக்க அந்த துறைகளில் குறிப்பிடத்தக்க சேவையை ஆற்றியதுடன் புதிய திட்டங்கள் பலவற்றையும் அறிமுகப்படுத்தினார். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற குழு தலைவராகவும் அவர் செயற்பட்டார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான ஜனநாயக தேசிய கூட்டமைப்பின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக அவர் மீண்டும் பாராளுமன்றத்துக்கு பிரவேசித்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் ஏழாவது தேசிய சம்மேளன கூட்டத்தின் போது அந்த கட்சியின் தலைமை பொறுப்பு சோமவாங்ச அமரசிங்கவிடமிருந்து அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்டதுடன் இது அவரது அரசியல் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவாக மக்களுக்காக குரல் எழுப்பினார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள், புத்திஜீவிகள் மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர்களை ஒருங்கிணைத்து தேசிய மக்கள் சக்தி உருவாக்கப்பட்டதுடன் அதன் தலைவராக அனுரகுமார திசாநாயக்க செயற்பட்டு வருகின்றார். அதே வருடத்தில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்க நான்கு லட்சத்து பதினெட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று வாக்குகளை பெற்றுக் கொண்டார். பாராளுமன்றத்துக்குள்ளும் வெளியிலும் மக்கள் பிரதிநிதியாக மக்களுக்காக முன்னின்ற அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலிலும் வெற்றி ஈட்டி மீண்டும் பாராளுமன்றத்துக்கு தெரிவானார். தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது தேசிய மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்றது. இதன்போது மீண்டும் ஒருமுறை கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளுக்காக துணிச்சலாக முன்னின்றதுடன் ஊழல் மற்றும் மோசடிகளுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை எடுத்த மக்கள் பிரதிநிதியாவார். வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்ற துணிப்பொருளில் கொள்கை பிரகடனத்தை மக்களிடம் சமர்ப்பித்து அனுரகுமார திசாநாயக்க இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் ஆணையை கோரியிருந்தார்.
Staffordshire University, your direct connect to the U K. Degrees in engineering, psychology and biomedical science. Call us today on zero seven six zero three zero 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 three two.
Sunny detergent powder kilo ஒன்று ரூபா முன்னூற்று முப்பது.
பாதுகாப்பாக வைத்திருக்கும் நகைகளை அவசர தேவைக்கு வைக்குமிடம்.
சர்ஃப் எக்ஸல் முதல் சலவையிலே கடும் கரைகளை மிக இலகுவாக அகற்றிடும் கம்ஃபர்ட் பிரீமியம் நறுமணத்துடன் இப்போது ஐநூற்று நாற்பது ரூபாய் மட்டுமே.
லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தென்மாகாண ஆளுநர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அவர் தமது ராஜினாமா கடிதத்தினை அனுப்பி வைத்துள்ளார். தம்மீது நம்பிக்கை கொண்டு கடந்த வருடம் மே மாதம் வடமேல் மாகாண ஆளுநராகவும் இந்த வருடம் மே மாதம் முதல் தென் மாகாண ஆளுநராகவும் நியமித்தமை தொடர்பாக ஜனாதிபதிக்கு நன்றி கூறுவதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நியூசிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் வெற்றியீட்டுவதற்கு இலங்கை அணி மேலும் இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்ற வேண்டியிருக்கின்றது. நியூசிலாந்து இந்த போட்டியில் வெற்றியீட்ட வேண்டுமாயின் மேலும் அறுபத்தெட்டு ஓட்டங்களை பெற வேண்டியிருக்கின்றது. டெஸ்ட் உலக சாம்பியன்ஷிப்பின் ஓர் அங்கமாக நடைபெறும் இந்த போட்டி காலி சர்வதேச மைதானத்தில் நடைபெறுகின்றது.
போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இலங்கை அணி முன்னூற்றி ஐந்து ஓட்டங்களையும் நியூசிலாந்து அணி முன்னூற்றி நாற்பது ஓட்டங்களையும் பெற்றன. முப்பத்தைந்து ஓட்டங்கள் முன்னிலையுடன் இரண்டாம் இன்னிங்ஸை ஆரம்பித்த இலங்கை அணி முன்னூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. அதன்படி போட்டியில் நியூசிலாந்தின் வெற்றி இலக்கு இருநூற்றி எழுபத்தைந்து ஓட்டங்களாக நிர்ணயிக்கப்பட்டது. இதற்கமைய வெற்றி இலக்கை நோக்கி பதினெட்டு ஆட களமிறங்கிய நியூசிலாந்தின் முதல் நான்கு விக்கெட்டுகளும் தொன்னூற்றி ஆறு ஓட்டங்களுக்கு வீழ்த்தப்பட்டன. முன்னாள் அணித்தலைவர் கேன் வில்லியம்சன் முப்பது ஓட்டங்களையும் டாம் லேத்தம் இருபத்தி எட்டு ஓட்டங்களையும் பெற்றனர். அணித்தலைவர் டிம் சவுதி உள்ளிட்ட நான்கு வீரர்கள் ஆறுக்கும் குறைவான ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்து வெளியேறினர். ரச்சின் ரவீந்திரா அரைச்சதம் கடந்து தொன்னூற்றி ஒரு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழக்காமல் களத்தில் இருக்கின்றார். நியூசிலாந்து இன்றைய நான்காம் நாள் ஆட்ட நேர முடிவில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தது. ரமேஷ் மெண்டிஸ் மற்றும் பிரபாத் ஜெயசூரிய ஆகியோர் தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினர். ஹசித பெர்னாண்டோ, அணித்தலைவர் தனஞ்சய டி சில்வா ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டை கைப்பற்றினர். போட்டியின் ஐந்தாம் நாள் ஆட்டம் நாளை தொடரவுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி வாகை சூடி இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இன்றிரவு இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு இதனை அறிவித்தது. முதல் சுற்று தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் அனுரகுமார திசாநாயக்க ஐம்பத்து ஆறு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து வாக்குகளை பெற்றுள்ளார். சஜித் பிரேமதாசவுக்கு நாற்பத்து மூன்று லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து முப்பத்து ஐந்து வாக்குகள் கிடைத்ததுடன் ரணில் விக்ரமசிங்க இருபத்தி இரண்டு லட்சத்து தொன்னூற்று ஒன்பதாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு வாக்குகளை மாத்திரமே பெற்றுக் கொண்டார். நாமல் ராஜபக்ச இந்த தேர்தலில் நான்காவது இடம் பிடித்ததுடன் அவருக்கு மூன்று லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்து ஒரு வாக்குகள் கிடைத்தன. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சுயேட்சை வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரன் இரண்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றார். இம்முறை தேர்தலில் போட்டியிட்ட எந்தவொரு வேட்பாளரும் ஐம்பது வீதத்துக்கும் மேற்பட்ட வாக்கு வீதத்தை பெற தவறியதால் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டன. மாவட்ட ரீதியில் விருப்பு வாக்கு முடிவுகளை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டது. சஜித் பிரேமதாசவுக்கு ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழு விருப்பு வாக்குகளும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு லட்சத்து ஐயாயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு வாக்குகளும் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் ஏனைய வேட்பாளர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் தொடர்பிலான தகவல்கள் அடுத்து.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரன் இரண்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றுக் கொண்டார். ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சியின் திலித் ஜாவீர ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஆறு வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் கே கே பியதாச நாற்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றார். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் டி எம் பண்டாரநாயக்க முப்பதாயிரத்து அறுநூற்று அறுபது வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்று ஏழு வாக்குகளை பெற்றார். தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச இருபத்தி ஓராயிரத்து முன்னூற்று ஆறு வாக்குகளை பெற்றுக் கொண்டார். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் சமிந்த அனுருத்த பதினையாயிரத்து நானூற்று பதினோரு வாக்குகளை பெற்றுக் கொண்ட நிலையில் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் சரத் கீர்த்திரத்ன பதினையாயிரத்து நூற்று எண்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றார். அருணலு மக்கள் முன்னணியின் கே ஆர் கிருஷான் பதிமூவாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஐந்து வாக்குகளை பெற்றார். ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணியின் அனோஜ் அடி சில்வா பனிரெண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு வாக்குகளை பெற்றதுடன் நவசமசமாஜ கட்சியின் பிரியந்த புஷ்பகுமார பனிரெண்டாயிரத்து எழுநூற்று அறுபது வாக்குகளை பெற்றார். சமபிம கட்சியின் நாமல் ராஜபக்ச பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை பனிரெண்டாயிரத்து எழுநூறு ஆகும். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் அக்மீமன தயாரத்ன தேரர் பதினோராயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஆறு வாக்குகளையும், சோசலிச மக்கள் மன்றத்தின் நுவான் சஞ்சீவ போபகே பதினோராயிரத்து நூற்று தொன்னூற்றி ஒரு வாக்குகளையும், ருஹுணு மக்கள் முன்னணியின் அஜந்த டி சொய்சா பத்தாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி எட்டு வாக்குகளையும், சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ஆண்டனி விக்டர் பத்து வாக்குகளையும் பெற்றனர். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் சிறிபால அமரசிங்க ஒன்பதாயிரத்து முப்பத்தைந்து வாக்குகளையும், ஐக்கிய சோசலிச கட்சியின் சிறிதுங்க ஜெயசூரிய எண்ணாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு வாக்குகளையும், ஜனசெத்த பெரமுனவின் பத்திரமுள்ள சீலரத்ன தேரர் ஆறாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஒன்பது வாக்குகளையும், ஐக்கிய ஜனநாயக கூட்டணியின் அபூபக்கர் முகமது இன்பாஸ் ஆறாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒரு வாக்குகளையும் பெற்றனர். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பிரேமஸ்ரீ மானகே ஐயாயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு வாக்குகளை பெற்றார். ஸ்ரீலங்கா சோசலிச கட்சியின் மஹிந்த தேவகே ஐயாயிரத்து முன்னூற்று முப்பத்தி எட்டு வாக்குகளையும், அபே ஜனபல கட்சியின் ஜே கே டி விக்ரமரத்ன நான்காயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஆறு வாக்குகளையும், சோசலிச சமத்துவ கட்சியின் பானிஷ் விஜய் ஸ்ரீவர்தன நான்காயிரத்து நானூற்று பத்து வாக்குகளையும், அபிநவ நிவாஹல் பெரமுனவின் ஓஷல லக்மால் ஹேரத் நான்காயிரத்து இருநூற்று ஐம்பத்து மூன்று வாக்குகளையும் பெற்றனர். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரொஷான் ரணசிங்க நான்காயிரத்து இருநூற்று ஐந்து வாக்குகளை பெற்றார். தேசிய அபிவிருத்தி முன்னணியின் P W S K Bandaranaike நான்காயிரத்து எழுபது வாக்குகளையும், சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ஆனந்த குலரத்ன நான்காயிரத்து பதிமூன்று வாக்குகளையும், ஐக்கிய தேசிய நிவஹல் பெரமுனவின் லலித் டி சில்வா மூவாயிரத்து நான்கு வாக்குகளையும், சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் அனுர ஜயரத்ன இரண்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஒன்பது வாக்குகளையும் பெற்றனர். ஐக்கிய இலங்கை பொதுமக்கள் கட்சியின் ஜனக ரத்நாயக்க இரண்டாயிரத்து நானூற்று ஐந்து வாக்குகளை பெற்றதுடன் சுயேட்சை வேட்பாளர் எம் திலகராஜா இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தெட்டு வாக்குகளை பெற்றார். நவ சிகள உரிமைய கட்சியின் சரத் மனமேந்திர ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு வாக்குகளையும், ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சியின் ஏ எஸ் பி லியனகே ஆயிரத்து எண்ணூற்று அறுபது வாக்குகளையும் பெற்றனர்.
ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சர்வதேச தலைவர்கள் உள்ளிட்ட ராஜதந்திரிகள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எக்ஸ் வலைதளத்தினூடாக தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை அமைதியான முறையில் நடத்தியமை தொடர்பில் இலங்கை மக்களுக்கும் தாம் வாழ்த்து தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மாலைத்தீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது மொய்சு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். மாலைத்தீவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நெருங்கிய வரலாற்று நட்புறவை மேலும் வலுப்படுத்த முயற்சிகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் எதிர்காலம் வெற்றிகரமாக அமைய வாழ்த்துவதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் வாழ்த்துச் செய்தியில் கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்த அனுரகுமார திசாநாயக்குடன் இணைந்து செயற்பட தயாராக இருப்பதாகவும் பாகிஸ்தான் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
மாளிகாவத்தை சத்தர்ம மாவட்டத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது.
காயமடைந்தவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர்கள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. வணக்கம்.